ஆ சரி கொடுக்குறோம். அவளுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்னா ஏதோ ஒரு சம்திங் என்னமோ சொன்னாங்கங்க. அதனால ஒரு வாரம், நான் மூணு நாள் என்ன மூணு நாள் இல்லை ஒரு வாரம் அட்மிட் ஆகணுமா. திங்க மாட்டான்னு தெரிஞ்சே வாங்கிட்டு போகிறோம், திங்காதது. இது பார்த்தீங்கன்னா கேக் வாங்கிட்டு போகிறோம். சொல்லியும் தொலைய மாட்றாங்க. என்ன பண்ணுது, என்னாச்சு, ஏதாச்சும் ஏதாச்சும் சொல்லணும்ல. கொஞ்சம் தூரம் போயிட்டு பேசுகிறேன். ஏன்னா இப்போ பேசுகிற my mind settle இல்லை நான், எனக்கு ஒரு மட்டம் இதாக இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவளுக்கு அந்த ப்ராப்ளத்தை எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. சொல்கிறேன் நான் என்னன்னு.
என்ன வாங்கிட்டு போகலாம்? ஐய், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி அப்போ ஏதாச்சும் கேக்கே வாங்கியோ. அவள் ஃபோனே எடுத்து பேச மாட்றாங்க. ஃபோனை கொடுங்க அப்படின்ற பேச முடியலைப்பா அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு என்ன பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு தலையே வலிக்குது போங்க. Hospital பார்த்துட்டு எப்படி டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறேன். அழைச்சிட்டு வந்து நம்ம வீட்டில் ஏதாச்சும் தங்கி இருக்கட்டும், அம்மா பார்த்துப்பாங்க. வேறு என்ன பண்ணுறது. ஐயோ ஆ ஆ போயிட்டாரா? ஆ ஆ சரி கொடுக்குறோம். அப்பா ஆ ஆ பொறுமையாக தான் போகிறோம். அம்மா ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எங்கடா போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் தாங்க போகிறேன். தஞ்சாவூர் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நின்னுங்க, நான் போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு பேசுகிறேன். ஏன்னா இப்போ பேசுகிற my mind settle இல்லை நான், எனக்கு ஒரு மட்டம் இதாக இருக்குது. நான் கொஞ்சம் தூரம் கழித்து அங்கிட்டு போய் பேசுகிறேன், ஓகேவா? எதுவும் என்ன எனக்கு என்ன பேசுகிறேன்னே தெரில. நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மன்னார்குடியே வந்துட்டாங்க. அங்கே பாருங்க, அழுவேனா தாங்க முடியல, தொண்டை கட்டிட்டுங்க. அழுதாலே எனக்கு இப்படி தான் தொண்டை கட்டியும். வாய்ஸ் ஒழுங்காக கேட்குதானான்னு தெரில. அந்த லூஸு அவளுக்கு நைட்டு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. லோக்கல் ஆஸ்பத்திரிக்கு அங்கே பக்கத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நைட்டு சொல்லியிருக்காங்க. நைட்டு சொன்னோன்னா சரின்னு டேப்லெட் என்னமோ சம்திங் கொடுத்தாங்களாம், வாங்கி போட்டுக்கிட்டா. போட்டு தூங்கினேன் அப்படின்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியலை என் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வர சொல்லி தஞ்சாவூரில் அட்மிட் பண்ணியிருக்காங்கண்ணா. என்ன ப்ராப்ளம்னு சொல்ல மாட்றாங்க. ஃபோன் பண்ணி அவள் பேசவே மாட்றா, அவங்க அப்பா தான் பேசுகிறாங்க. சரிப்பா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதான் கிளம்பி போயிட்டுருக்கேன். எனக்கு ஒரு மட்டம் கஷ்டமாக இருக்குங்க. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்குங்க அவளுக்கு. யாருன்னா என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான். நான் நைட்டு தான் சொன்னேன் எனக்கு முடியலை அப்படின்னா. சரி Hospital போயிட்டு வாடி அப்படின்னத்துக்கு நான் போகல, பயமாக இருக்குது, ஊசி போடுவாங்க அப்படின்னா. சரி நான் வர்றேன் அப்படின்னா, நீங்கள் வர வேணாம், எதுக்கு நைட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா. சரி நீ போயிட்டு வாடின்னொன்னே சரின்னு நான் போயிட்டு வரேன் அப்படின்னா. சரி போயிட்டு வந்து சரியாயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் நைட்டு என்ன வேணுக்குன்னு நான் நான் தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் தெரியுது அவளுக்கு சரியாகலாம் ஆகலை. நைட்டு ஒரு மணிக்கு போல் ரொம்ப என்ன ப்ராப்ளம்னு சொல்ல மாட்டா, ரொம்ப முடியலை அப்படின்றாங்க.
என்ன என்னாச்சு எதனால முடியலைன்னு கேட்டால் அதை சொல்ல மாட்றாங்க. ரொம்ப முடியலை ரொம்ப முடியலைன்றாங்க. சரின்னு அதுக்கப்புறம் நைட்டு அந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வர சொல்லி மன்னார்குடி அழைச்சிட்டு போயிருக்காங்க. மன்னார்குடிலேருந்து நேராக த தஞ்சாவூர் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். காலையில் அட்மிட் ஆகிருக்கா, என்னன்னு ஃபோன் பண்ணியே சொல்லலை. அதுக்கப்புறம் எதார்த்தமாக ஃபோன் பண்ணுறப்ப அவங்க அப்பா எடுத்து பேசினாங்க. அது மட்டும் அழைச்சிட்டு வந்திருக்காப்பா அப்படின்னாங்க. கேட்டதுக்கு என்கிட்ட கே என்கிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் சொன்னால் கஷ்டப்படுவ அப்படின்னு சொன்னான், நான் தான் அவள் தான் சொன்ன வேணான்னு சொன்னான் அப்படின்னா. ஏன்ப்பா நீங்கள் வேறு இதெல்லாம் எ எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில. அம்மாட்ட சொன்னேன்னா அம்மாவுக்கு அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டு தஞ்சாவூர் அழைச்சிட்டு போயிட்டாங்கன்னொன்னே அம்மா பயந்துட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னு அம்மாவும் கேட்டாங்க. எனக்கு தெரிலம்மா, நான் போயிட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னேன். போயிட்டு வரப்போ கூட போயிட்டு கால் பண்ணு அப்படின்னாங்க. சரி நான் போயிட்டு கால் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். எனக்கு ஒரு மாட்டம் கஷ்டமாக இருக்குங்க. ஐயோ டென்ஷன் ஆகுது. ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்குங்க அவளுக்கு. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலங்க. பைத்தியம் ஒழுங்காக சாப்பிட சொன்னால் தின்னு தொலைய மாட்டுது நாய். இனிமேல் அழைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்க போகிறாங்க நம்ம வீட்டில். கடுப்பு மாறாது. இங்கேருந்து காலேஜ் போனால் போட்டோம், இல்லைன்னா ஸ்கூட்டி எடுத்து வந்து இங்கே போட்டு இங்கேருந்து கிட்ட தானே திருத்துறவண்டிக்கிட்ட இங்கேருந்தே போட்டோம் காலேஜ். இனிமேல் வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறேன். வீட்டில் அழைச்சிட்டு வந்து வச்சுட்டு இங்கேருந்து காலேஜ் போக சொல்ல போகிறேன். அவங்க அம்மா அப்பாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவள் அவள்கிட்ட சொல்லி வேறு வழி இல்லை. ஏன்னா வச்சுங்களேன், அவங்க அவங்க அப்பா அம்மா சொன்னால் எதுவுமே கேட்க மாட்றா, பைத்தியம். சாப்பிட்டும் தொலைய மாட்றா. உடனே அவங்க அம்மா எனக்கு தான் கால் பண்ணுவாங்க, சாப்பிட மாட்றாப்பா அப்படின்னு. அதுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கேயே வச்சுக்க போகிறேன். அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போறேன். கடுப்பு மயிராது. ஊரில் என்னன்னா சொல்லிட்டோம் போ மயிறு, அவங்க என்ன சொல்கிறது, எரிச்ச மயிராது. ஏ அம்மா என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது இங்கே, இங்கேயே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இங்கிட்ட எங்கே இருக்குது பெட்ரோல் பங்குன்னு தெரியல. நாற்பது கிலோமீட்டரா தஞ்சாவூர்? அட பாவிங்களா, அப்போ முந்நூறுவாய்க்கில் பெட்ரோல் போடுற மாட்டம் இருக்கும். ம் ம் கிழிஞ்சது போ. கார் ஏதாச்சும் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். ஆமாம், அவளுக்கு என்ன வாங்கிட்டு போய் பெட்ரோல் போட்டு போய் பார்த்துட்டு வந்தால் போதும் அவளை. இல்லைன்னா பழம் எல்லாம் ஏதாச்சும் வாங்கிட்டு போனால் போதும். அவள் வாங்கிட்டு போ, என்னத்தை வாங்கிட்டு போக சொல்கிறீங்க, எதுவுமே திங்காது பைத்தியம். பழம் வாங்கிட்டு போனால் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு போனால் டைரி மில்க்கை விடு உக்காந்து தின்பா, நல்லா முட்டாய் திம்பா, ஐஸ்கிரீம் திம்பா. அவள் சளி எனக்கு தெரிஞ்சு நெஞ்சில் ஏதோ ப்ராப்ளம், சளினால அதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னு சளினால ரொம்ப ஐஸ்கிரீம் திம்பாங்க மோசமாக. நின்றுங்க, நான் போயிட்டு தஞ்சாவூர்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். எனக்கு என்ன பேசுகிறேன்னே எனக்கு தெரியலைங்க, ஒரு மட்டம் கஷ்டமாக இருக்குங்க. சரி ஃபேமே, நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, எதுவும் சரியாயிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ட்ரிப்பு கிளம்பலாம் அப்படின்னு நேரத்தில் தான் இது மட்டும் எல்லாம் நடக்கும். இப்படி இருந்தால் நான் எப்படிங்க அவளை விட்டுட்டு கிளம்புறது? நான் தஞ்சாவூர்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். கூட்டமே இல்லை. முந்நூறுண்ணா.
ஆ தனக்கு
முந்நூறு முந்நூறு முந்நூறு.
எவ்வளோ? எவ்வளோ?
முந்நூறு முந்நூறு.
காது கேட்கல
காது கேட்கலாம் வீட்டில் இருக்கீங்க, ஏங்க வந்து உயிரை எடுக்கிறீங்க வயசான காலத்தில்?
செவிட்டு மிஷின் வாங்கி வச்சிருக்கோம். முந்நூறு.
ம்
என்ன
ஏன்?
அத்தை ஒரு ஆளாக இருக்கு.
பெட்ரோல் போட்டாச்சு. நான் ஏதாச்சும் பேசிட்டு போகலான்னு தான் பார்க்குறேன், என்னால் பேச முடியலை சுத்தரா. அம்மா சரி ஃபேமே, நான் பெட்ரோல் போட்டாச்சு. நேராக இப்போ தஞ்சாவூர் போயிட்டு எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. அவங்க அப்பாட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும், அவள்கிட்ட தான் ஃபோன் பண்ணி கேட்கணும் எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. அவள் ஃபோனே எடுத்து பேச மாட்றாங்க. ஃபோனை ஃபோனை கொடுங்க அப்படின்ற பேச முடியலைப்பா அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு தலையே வலிக்குது போங்க. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. சொல்லியும் தொலைய மாட்றாங்க. என்ன பண்ணுது, என்னாச்சு, ஏதாச்சும் ஏதாச்சும் சொல்லணும்ல. கேட்டால் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்றா. இப்போ எதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணுவா. ஒரு கடுப்பாக நான் போகிறேன். போயிட்டு நான் வேறு வழியில் நேராக Hospital பார்த்துட்டு எப்படி அட்மிட் டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர போகிறேன். அழைச்சிட்டு வந்து நான் வீட்டில் எதுவும் தங்கி இருக்கட்டும், அம்மா பார்த்துப்பாங்க. வேறு என்ன பண்ணுறது. இங்கே பாருங்கள் வடூர் ஏரி ஃபுல்லாக தூ அது பேர் என்ன நோண்டி வச்சிருக்காங்க ஜேசிபியால். என்ன தண்ணியே வரல சுத்தரா. நிறைய எவ்வளோ பறவை தெரியுமா இங்கே நின்றுருக்கும். ஏ அம்மா, ஆஹா செக் போஸ்டா ஃபுல்லாக இன்னும் தண்ணி ஓப்பன் ஆகலை இல்லைங்க. இனிமேல் தான் தண்ணி விடுவாங்க. இங்கே இருங்க ஃபுல்லாக தூருவேன் தூர்வாருவேன் தூர்வாரி இருக்காங்க. அப்படி தான் இங்கெல்லாம் சொல்லுவாங்க. அது அது பேர் தான் தூர்வாருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி அது பேர் தான். தண்ணி விட்டா அவ்வளோதான். செம்ம பிளேஸுங்க இதெல்லாம். நல்லா மைண்ட் எது ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இங்கே வந்து உட்காந்திங்கன்னா ரிலீஃப் ஆகிடும். அந்த பறவைங்க எல்லாம் ஃபுல்லாக மீனெல்லாம் தாவும், ஜாலியாக இருக்கும். பட் இப்போ தன் கோடை கோடை இது என்ன காலம்னே தெரில, சுத்தமாக தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாமல் எல்லாம் தூர்வாரிட்டு இருக்காங்க. ரெடியானது செம்மையாக இருக்குங்க. இங்கே தென்னந்தோப்பு. இந்த தஞ்சாவூர் போகிற ரோடே சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். இதை பாருங்களேன், ஃபுல்லாக தென்னந்தோப்பு. அப்பா நல்ல வேலை நேராக இப்போ என்ன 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 ஒரு இருபது இருபத்தி முப்பது இருபது முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் தஞ்சாவூருக்கு. அவளுக்கு எதுவும் வாங்கிட்டு போகலாமா என்னன்னு யோசிச்சுட்டே போயிட்டுருக்கேன். வாங்கிட்டு போனாலும் வேஸ்ட்டு தாங்க, எதையுமே திங்க மாட்டா அவ. அவள் ஐஸ்கிரீம் வேணால் வாங்கிட்டு போகலாம் டப்பா. அதோட அவங்க அப்பா அம்மா என்னை கொன்னுடுவாங்க. அதோட என்ன போயிட்டு போயிட்டு என்ன இன்னும் தஞ்சாவூர் இருபது கிலோமீட்டருங்க.
பாருங்க இந்த காரு சவுண்டை பாரு, உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரில. ஒத்தா சே, என்ன பிராண்டுன்னே தெரிலங்க. ஓ ஜிடின்னு போட்டிருக்குங்க. அம்மா மூணு கிளம்புதுங்க. செட் நைன் மட்டும் டென் ஆர் மட்டும். ஆஹா ஓ my God, சா பிரிக்குது சவுண்டு. கேமராவில் கேட்குதா என்னன்னு தெரியல. அம்மா சைலன்சரை பாருங்க எம்மா பெருசு இருக்குன்னு. ஜிடின்னு போட்டிருக்கு. ஆனால் எம்மா ஹோண்டா சிவிக்கின்னு நினைக்கிறேன். ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நினைக்கிறேன். எதுக்கு பார்த்தா தெரிஞ்சிடும். ஆ விடமாட்டேன் விடமாட்டேன். செம்ம சவுண்டு. ஆயோ கொளுத்துறா, சரியா இருக்குடா சவுண்டு. அம்மா கார்னா இப்படி தாங்க ஆல்ட்ரு. அம்மால சரியா இருக்கு. நம்மளும் ஒரு நாள் கார் எடுப்போம். அப்பா குத்திட்டேன்டா. செம்மையா இருக்கு காரு. எதுக்கு எதுக்கு நேம் போர்டு காமிக்கல, எதுவும் காமிக்கல. தஞ்சாவூர் வந்துட்டோங்க. இதான் தஞ்சாவூர் உள்ள என்ட்ரன் ஆகுறோம் இப்போ தான். ஆனால் உள்ளே நாலு கிலோமீட்டர் காமிக்கிறதில்ல. இதான் தஞ்சாவூருக்குள்ளே உள்ளே போகிறது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி, இங்கிட்டு பார்த்து ஆஹா, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலேஜ் பஸ்ஸு. ம் ம் சி காலேஜ் பஸ்ஸுன்ற. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் போகலாம். இதுக்குள்ளெல்லாம் ஒரு சூப்பர் பைக் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், தரமாக கேட்கும். ம் ம்னு போகலாம். ஆஹா இப்போ எந்த போயிட்டு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு என் ஃப்ரெண்டும் வரேன்னா இங்கே தான் இருக்கான் அவனும். நானும் வரேன் மாப்பிள்ள. இப்போ எதார்த்தமாக ஃபோன் பண்ணா எங்கடா இருக்க அப்படின்னு கேட்டான். தஞ்சாவூரில் இருக்கேன்டா அப்படின்னேன். தஞ்சாவூர் வந்துட்டுருக்கேன் அப்படின்னேன். அவனும் தஞ்சாவூரில் தான் இருக்கானாம். அந்த பையலை போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போவோம் சரியா? ஓகே. என்ன பான் சர்க்கஸ். ஓ இங்கேயும் ஒன்று இருக்கா? இல்லை மன்னார்குடி வண்டி தானே? இல்லை தஞ்சாவூர்லேயும் ஒன்று இருக்கா? ஓ மன்னாரில் மட்டும்தான் ஒன்று இருக்குன்னு நினச்சேன், தஞ்சாவூர்லேயும் இருக்கா? பான் சர்க்கஸ். சர்க்கஸா சர்க்க என்னமோ ஒன்று போ, ஒழுங்காகவே பார்க்கல. இது டிராஃபிக்காக இருக்குது. நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல்ட்டு அவனை போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் சரியா? பாய். ஒரு பாத மயிறு உனக்கு சொல்ல தெரியுதாடா? உலக்க மட்டும் வளர்ந்துருக்கேல மயிறு. என்னடா மூஞ்சி ரோஸா இருக்கு, நடிக்கார போடுற நீ. பத்தா மூஞ்சி என்ன போடுற?
ஆனா உன் வண்டிக்கு நீனும் வா.
என்னோட டென்த்து படிக்கிறப்ப என் டென்த்து கிளாஸ்மேட்டு அவன் ஜிம்முக்கு போய் எப்படி இருக்கான், நான் எப்படி இருக்கேன். மூஞ்சில என்னத்தையும் போடுறான் இருக்கு. இல்லையே மூஞ்சில என்னடா போடுற?
புரியல.
மூஞ்சில என்ன போடுற? நடிக்காதடா. சன்லைட்டா? சன்லைட்டா?
இல்ல இல்ல இது போட்டேன், அதுவும் அதான் கலரா தெரியும்.
நடிக்காத ஒத்த டிஷர்ட் போட்டானா அதனால மூஞ்சி அதே கலர்ல தெரியுதான். என்ன நான் சொல்றான் பாரு. அப்பா சரியான பெருசா இருக்குங்க தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு. சுற்றி சுற்றி எங்கெங்கேயோ அழைச்சிட்டு போயிட்டு சுற்றி சுற்றி வரேன் இப்போ நான். ஜிம்முக்கு போயிட்டு உடம்பு எப்படி வச்சிருக்கேன் ஒரு மாசா உம்மால. நானும் ஜிம்முக்கு போகிறேன், இப்படி உடம்பு ஏற்றுறேன். மயிரை கூட ஏற்ற முடியாது போ, இன்னும் குண்டாவனே தவிர. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டரா மெடி ஹாஸ்பிட்டலு? எத்தனை கிலோமீட்ரு?
புரியல.
எத்தனை கிலோமீட்டர் ஹாஸ்பிட்டலு?
போய் ரைட் எடுக்கணும்.
ரைட் எடுத்து ஹாஸ்பிட்டலா?
ரைட் எடுத்து ஒரு லெஃப்ட் எடுக்கணும்.
சரி போ.
இது பெட்ரோல் இல்லை, நின்று பாரு.
லே என்னாலலாம் டோ பண்ண முடியாது மயிறு.
ஓவெல்லாம் இது பண்ண வேண்டாம். ரைட் எடுத்து தள்ளி போட்டாச்சு வந்துடுவேன்.
எவ்வளோத்துக்கு பெட்ரோல் போட்ட?
நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டேன். இங்கேருந்து வீட்டிலேருந்து வரேன்.
ஏ அப்பா, அப்படி என்னடா இது வண்டி? சரி ஃபேம், நான் ஹாஸ்பிட்டல்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ம் என்ன தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரின்னு இருக்கு? ஏடா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரின்னு இருக்கு?
ஆமாம், மெடிக்கல்ல தான்.
ஓ இதான் இதான் ஹாஸ்பிட்டலேவா? நான் இப்போ தானே ஃபஸ்ட் டைமே வரேன்.
புரியல.
இப்போ தான் ஃபஸ்ட் டைமே வரேன். இதுக்குள்ளே எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரிலங்க.
அவன் தஞ்சாவூர் மாவட்டம்.
சரி அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துட்டு பேசிட்டு நான் போய் பார்த்துட்டு வரேன். முடிஞ்சால் அவளை அழைச்சிட்டு வரேன்னு. நடக்கிறாளான்னு தெரியலை.
ரைட்டு.
ஐயோ எனக்கு வண்டி இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்கே. இந்த இடத்துல போடும். எங்கேயோ விசில் ஊதுறாங்களே. இங்கே போட்டா இங்கே பைக்கை போகிறதுக்கும் பயமாக இருக்குடா. நான் போய்ட்டு உள்ளே போய்ட்டு பார்த்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஐஸ்கிரீம் வாங்கலாமா இல்லை கேக் வாங்கலாமா என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்னடா வாங்கலாம்? ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போமா?
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் இருக்கானா?
இல்லை இதெல்லாம் திங்க மாட்டாளே.
இந்த என்ன வாங்கிட்டு போகலாம்? ஐய், ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி அப்போ ஏதாச்சும் கேக்கே வாங்கியோ.
திங்க மாட்டா கேக்குனாவ. என்னத்தை வாங்கிட்டு போய் கொடுக்கறது? பழமும் திங்க மாட்டா, கேக்கும் திங்க மாட்டா. ம் ஏதாச்சும் வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கலாம். நாங்கள் போய் பார்த்தோம், அவளால் எழுந்திரிக்க கூட முடியல அவளால். நின்றுங்க, நான் ஏதாச்சும் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஏதோ ப்ரௌனி கேக்குன்னு ஏதோ வாங்கியிருக்கோங்கிறங்க.
ஏய் ப்ரௌனி நல்லா இருக்கும்டா.
இது ஏதோ டே என்ன தெரில, இது நல்லா இருக்கும்னு நாங்கள் அதை நல்லா வாங்கிட்டு வருவோம். இது என்னென்னா கொஞ்சோண்டு இது இது எப்படி திங்க மாட்டான்னு தெரிஞ்சே வாங்கிட்டு போகிறோம், திங்காதது. இது பார்த்திங்கன்னா கேக் வாங்கிட்டு போகிறோம். போயிட்டு கொடுத்துட்டு அவரை கிளம்ப வேண்டியதுதான். இன்னும் நான் என்ன மூணு நாள் நாலு நாள் ஆகுமா டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு. போயிட்டு நான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து தங்க வரேன் இங்கே. என்ன பண்ணுறது, வேறு என்ன பண்ணுறது? நான் சொல்கிறேன், இன்னும் வெளில வந்து சொல்கிறேன் எல்லாத்தையும் தெளிவாக. அவங்க பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இங்கே இருங்க, மழை தூர ஆரம்பிச்சிட்டு. அப்பயே சொன்னேன் கிளம்புவோன்னு. இந்த இந்த இருக்கிற இப்படியே வாடா, சுற்றி அங்கே போய் சுற்றி தான் வருவியா மயிறு. ஐயோ மழை தூருதுங்க கடவுளே, மழை பெய்யக்கூடாது. கேமராலாம் இருக்குது, அவ்வளோதான். மழை பேஞ்சிச்சு முடிஞ்சிச்சு சோலி. அவளுக்கு இப்போ என்ன ப்ராப்ளம்னா ஏதோ ஒரு சம்திங் என்னமோ சொன்னாங்கங்க. அதனால ஒரு வாரம், நான் மூணு நாள் என்ன மூணு நாள் இல்லை ஒரு வாரம் அட்மிட் ஆகணுமா. அது முடிஞ்சு அது நல்லாயிட்டு அப்படின்னா தான் விடுவாங்களாம். என்னப்பா என்ன பண்ண போகிறேன்னே தெரியல சுத்தரா. மேப்பு போட்டால் இங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு போகணுன்னு தெரில. ஏடா இப்படி போயிட்டு அங்கறா,
புரியல. வா உனக்கு மோட்டர் இங்க பாரு.
எப்படி பஸ் ஸ்டாண்டு போகணும்? இப்படியா?
வா உனக்கு காமிக்கிறேன் வா. உனக்கு தெரியாதா?
வா வா டக்குனு
A few moments later.
இங்கிட்டு வராதடா. ஏன்டா செவனேன்னு நான் அப்படியே போயிருக்கலாம் போடா.
நான் அங்கேயே தெரியாம இருக்கேன்.
ஏடா நூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டு மழை தூருதுடா. உன்னை போய் அழைச்சிட்டு வந்தேன் பாரு. ஷோ சரி ஒரு போயிட்டோம். ஆ ஏங்க நம்ம ஃபேமிலி அப்பா பின்னாடி கேமராலாம் கழட்டி வச்சுட்டாங்க. என்ன மட்டும் மழை ரொம்ப பெய்யுது, மழை ரொம்ப மழை. சரிண்ணா அதான் சரி கேமரா கழட்டி வச்சுட்டேன். அதான் ப்ரோ உங்கள் பின்னாடியே வந்தோம் ப்ரோ, கேமரா இல்லை நீங்களானா டவுட்டில் வீடியோலாம் போய் பார்த்து வச்சுருக்காங்க நீங்கள் தான் அப்படின்னு. சரி நான் தான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. சரி அதோட கிளம்பிட்டோம், அவ்வளோதான். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அவளுக்கு ஒழுங்காக சாப்பிட மாட்றா நிறையா. அவளுக்கு அந்த ப்ராப்ளத்தை எப்படி சொல்கிறேன்னு தெரியலை. சொல்கிறேன் நான் என்னென்னு. அதான் இப்போ கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் விட்டு எக்ஸிட் ஆக போகிறோம். எக்ஸிட் ஆகிட்டு நம்ம போய்ட்டு என்ன சம்திங் ஜாமான் ஒர்க்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
கூட்டமாக இருக்குங்க, ஒரு மட்டும் ரஷ்டாக இருக்குது, கடுப்பு மாரி. அப்பா பிடிச்சிட்டோம். இந்த பார்த்தீங்களா பாலத்தை எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக இருட்டாயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஆறு ஆகிட்டு நம்ம மன்னார்குடி வந்துட்டோம். இங்கே பாருங்க ஃபேண்டாஸ்டிக்கு. அவள் போனேங்க, போயிட்டு ஃபோன் பண்ணி இது மட்டும் எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டு போகிறேன். படுத்தே இருந்தா எழுந்திருச்சேன்னுக்கிட்டு ஒழுங்காக கூட பேசலை, பேச முடியல அவளால். ஐயோ ஐயோ எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியலை. அதான் இப்போ அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மட்டும் எழுந்திருக்கவே முடியலைம்மா, படுத்தே இருக்கா, என்கிட்ட பேசக்கூட மாட்றாம்மா அப்படின்னேன். சரி பாரு, அப்படி இல்லைன்னா ட்ரெஸ் எடுத்துகிட்டு போ, அங்கே போய் தங்கிரு அதோட அப்படின்னாங்க. நான் பார்க்குறேன் என்னன்னு அப்படின்னேன். நம்ம ஃபாலோவர்ஸும் பார்த்தாங்க நிறைய பேர் அங்கே. அது பேர் என்ன, ஜிஹெச்சில் இருந்தேன், ஜிஹெச் வெளில போனேன், அங்கேயே நிறைய பேர் வந்து பேசினாங்க. அவங்கெல்லாம் சொன்னாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் ப்ரோ, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு. ரெண்டு மூணு பொண்ணுங்க, பொண்ணுங்கன்னா அக்கா நம்மளோட தங்கச்சின்னு வச்சுங்க, அவங்க சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேண்ணே, நீங்கள் பார்த்து நீங்கள் பார்த்து பொறுமையாக போங்க, நாங்கள் பார்த்துக்குறோண்ணே அக்காவை அப்படின்னாங்க. சரி பாப்பா பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். நைட்டு இப்போ வந்துட்டு கால் பண்ணி பார்ப்போம் அவள் என்ன சொல்கிறா, அவங்க அப்பாட்ட தான் கேட்கணும். வரட்டானான்னு சொன்னாங்கன்னா யாருமே இல்லை, அவங்க அப்பா மட்டும்தான் இருக்காங்க, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்களாம், வீட்டை பார்த்துக்கிறது அதனால வீட்டில் இருக்காங்களாம். அதனால் இவங்க அப்பா மட்டும்தான் இருக்கார். அதான் வர சொ அதான் வர சொ வர சொல்லிட்டாருனாங்கன்னா நைட்டு கிளம்பிடுவோம், இல்லைனா காலைல போய் அங்கே தங்க வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. பரவாயில்லையே, ஒரு மாட்ட கஷ்டமாக இருக்குங்க. இப்போ வர்றதுக்கே எனக்கு மனசு இல்லை. நான் ட்ரெஸ்ஸு எதுவும் எடுத்துகிட்டு வரல, இதே ட்ரெஸ்ஸோடு இருக்கிறதா அப்படின்னு யோசிச்சு கசகசன்னு இருக்கும் அங்கே. அதனால தான் இருக்கு வந்துட்டேன். ப்ரைவேட்டில் தான் பார்த்துட்டு இருந்தாங்களாம். ப்ரைவேட்டில் இருந்தே ஜிஹெச் மாற்றிருங்க, மெடிக்கல் அழைச்சிட்டு போயிடுங்க தஞ்சாவூர் அப்படின்னாங்களாம். சரி அதனால தான் இவங்களும் மெடிக்கலுக்கு வந்துட்டாங்க. சரி ஃபேமே, நான் போகிறேன், பா என்னன்னு பார்த்துட்டு நான் ஸ்டோரி போடுறேன். மறக்காமல் தஞ்சாவூரில் யாரும் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். தஞ்சாவூர்லேருந்து யாரும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணுங்கள். சரி ஃபேமே, love you lot, miss you, bye bye.